விருத்தாசலம் மக்களுக்கு ஒரு அரிய தகவல். இது அரிய தகவல்ன்றது தேவையில்லாமல் நீங்கள் வந்து எல்லா இடத்தையும் போய் அலைஞ்சிட்டு இருக்கிறீங்க அந்த ஆதார் பிடிக்கிறதுக்காக. ஆதார் பிடிக்கணும்னா போஸ்ட் ஆஃபீஸ் தான் போகணுமா? விருத்தாசலம் ஹெட் போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா காலைல 7 மணிக்கு வந்து எல்லாம் உட்காந்துக்கிறாங்க. அந்த தம்பி 8 மணிக்கு வரும், 4 மணிக்கு முடிஞ்சும் 40 டோக்கனு. அப்படியே ஜங்ஷன் பார்த்தீங்கன்னா ஆர்எம்எஸ், அது ஹெட் போஸ்ட் ஆஃபீஸ். அங்கே ஒரு போஸ்ட் ஆஃபீஸ், ஆர்எம்எஸ் போஸ்ட் ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா அந்த பாப்பா 12 மணிக்கு வரும், நைட் 8 மணி வரைக்கும் அங்கே ஒர்க் பண்ணுறாங்க. இந்த ரெண்டு இடத்துக்கு மட்டும்தாங்க அந்த மக்கள் போய் முட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஆதார் டோக்கன் போகிறது, நிற்கிறது, கத்துறது, போகிறது, வர்றது, என்ன விஷயம்? ஏன்னா அதை விட்டா பாருங்கள், ஸ்டேட் பேங்க்கில் ஏடிஎம், ஸ்டேட் பேங்க்கில் வந்து ஆதார் எடுக்கிறாங்க, கூட்டமே இருக்காது, ஃப்ரீயாக தான் இருக்கும். அங்கே மக்கள் போகுமானா போகாது. தமிழ்நாடு மெர்கன்டைல் பேங்க், அங்கே ஆதார் எடுக்கிறாங்க, மக்கள் போகுமானா போகாது. இந்த மக்களுக்கு இதெல்லாம் போஸ்ட் ஆஃபீஸ் தான். இந்தியன் பேங்கு ஆதார் எடுக்கிறாங்க, கூட்டமே இருக்காது, எப்போ வேணாலும் போய் நீங்கள் போய் எடுத்துக்கலாம். அங்கே போகுமான மக்கள்லாம் போகாது. தாலுகா ஆஃபீஸு 10 மணிக்கு திறப்பாங்க, 5 மணிக்கு மூடுவாங்க. அங்கே போய் எடுக்க மாட்டாங்க மக்கள், அங்கே சீக்கிரம் அவ்வளோ சீக்கிரம் அங்கே போகாது. நகராட்சி அங்கே எடுக்கிறாங்க, அங்கே போனால் அங்கே போகாது. இதுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேட் பேங்கு ஃப்ரீயாக இருக்கும், எந்த யாருங்க கூட்டமும் இருக்காது, அங்கே போய் நீங்கள் ஆதார் எடுக்கலாம். அதை விட்டுட்டு எதுக்கெடுத்தாலும் ஆதார் பேர் நீக்கணுமா, சேர்க்கணுமா, செல் நம்பர் போடணுமா, எந்த லொட்டு லோஸ்க்கு இந்த ஆதார் சம்மந்தப்பட்ட எல்லா விஷயத்துக்கும் இந்த மக்கள் ஓடி விழுகிற ஒரே இடம் போஸ்ட் ஆஃபீஸ் தான். போஸ்ட் ஆஃபீஸ் மட்டும்தான் அங்கே எடுக்கிறாங்களான்னு பார்த்தா எல்லா இடத்துலையும் எடுக்கிறாங்க. இது மக்களுக்கு தெரியுதா தெரியலன்றது தெரியல. இன்னும் சில இசேவை மையத்தில் பார்த்தீங்கன்னா, சார் ஆதார் மாற்றம் போஸ்ட் ஆஃபீஸுக்கு போ, சார் ஆதார் அட்ரஸ் மாற்றம் போஸ்ட் ஆஃபீஸுக்கு போ, சார் ஆதார் செல் நம்பர் மாற்றம் போஸ்ட் ஆஃபீஸுக்கு போ. இந்த இசேவை மையத்துக்காரங்க கொஞ்சம் மூளை இருக்கா இல்லை, இந்த எல்லாத்தையும் ஐயா போஸ்ட் ஆஃபீஸ்க்கே அனுப்பிட்டு இருக்கிறீங்க. இந்தியன் பேங்க் போங்கன்னு சொல்லுங்கள், தமிழ்நாடு மெர்கன்டைல் பேங்க் போங்கன்னு சொல்லுங்கள், ஸ்டேட் பேங்க் போங்கன்னு சொல்லுங்கள், நகராட்சிக்கு போங்கன்னு சொல்லுங்கள், தாலுகா ஆஃபீஸ் பக்கம் போங்கன்னு சொல்லுங்கள். இதெல்லாம் விட்டுட்டு எதுக்கெடுத்தாலும் போஸ்ட் ஆஃபீஸுக்கு போ, போஸ்ட் ஆஃபீஸுக்கு போ, போஸ்ட் ஆஃபீஸுக்கு போ. ஏன் போஸ்ட் ஆஃபீஸில் மட்டும் தான் எடுப்பாங்களா? காலையில் பார்த்தீங்கன்னா அந்த ஹெட் போஸ்ட், நான் வாக்கிங் போகல பார்ப்பேன். இந்த ஹெட் போஸ்ட் ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா காலைல 6:30 மணிக்கு எல்லாம் லைனாக அப்படியே உட்காந்துருப்பாங்க. பார்க்கறதுக்கே பாவமாக இருக்கும். அது டீ குடிச்சிதுங்களா, பல்லு விளக்குனுங்களா, ஒன்றுமே தெரியாது. வந்தெல்லாம் கும்பல் அப்படியே உட்காந்து நீ தான் விசாரிச்சு ஏன் எல்லாம் உட்காந்துருக்காங்கன்னு பார்த்தா ஆதாருக்கு. அதே மாதிரி ஆர்எம்எஸ் அங்கே போனீங்கன்னா ஒரே ஜே ஜேன்னு என்னமோ கதவை பூட்டிட்டு வெளியில் பார்த்தீங்கன்னா ஒரு 100 பேர் 20 பேர் நின்றுட்டு இருப்பாங்க. அந்த ஆதார் எடுக்கிறதுக்கு ஒரு 5 நிமிஷம் வேலைக்கு 2 மணி நேரம் அங்கே செலவு பண்ணுறாங்க. அது 5 நிமிஷத்து வேலைக்கு 10 நிமிஷத்துல முடிகிற இடங்கள் பேங்க்லாம் இருக்குது. அந்த பேங்க் பக்கமே போக மாட்டாங்க. ஸ்டேட் பேங்க் பக்கம் போனவங்க தெரிஞ்சவங்க எங்கெல்லாம் வரமாட்டாங்க. இங்கே மக்களே வரமாட்டேன்றாங்க, இருக்கிறதே அவங்களுக்கு வந்து தெரியல அப்படின்னாரு. இன்னைக்கான நண்பர் ஒருத்தர் சொல்றாரு, டிஎம்பி தமிழ்நாடு மெர்கன்டைல் பேங்க்ல வந்து கூட்டமே இல்லைங்க, நான் போன 5 நிமிஷத்துல வந்து எடுத்துட்டு வந்துட்டேன். அது மாதிரி இந்தியன் பேங்க்ல போனால் சீக்கிரம் எங்களுக்கு முடிச்சு கொடுத்து அனுப்பிட்டாங்க. அது மாதிரிலாம் நகராட்சியில் போனீங்க அங்கே கொஞ்சம் கூட்டமாக இருக்கும். இந்த பேங்க் உள்ள யாருமே போக மாட்டேங்கிறாங்க. உங்களுக்கு தெரிஞ்சாதான் post office, post office, post office. Virudhachalam மக்களை நீங்கள் வந்து எல்லா பேங்க்கும் நீங்கள் போங்க, எல்லாமே எடுக்கிறாங்க.